ஊர் பெயர்களின் மருவு பற்றி பார்க்கலாம். தஞ்சாவூர் தஞ்சை, புதுக்கோட்டை புதுகை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, உதகமண்டலம் உதகை, கோயம்புத்தூர் கோவை, நாகப்பட்டினம் நாகை, புதுச்சேரி புதுவை, கும்பகோணம் குடந்தை, திருநெல்வேலி நெல்லை, மன்னார்குடி மன்னை, மயிலாப்பூர் மயிலை, சைதாப்பேட்டை சைதை. தஞ்சாவூர் தஞ்சை, புதுக்கோட்டை புதுகை, உதகமண்டலம் உதகை, கும்பகோணம் குடந்தை, மயிலாப்பூர் மயிலை, மன்னார்குடி மன்னை, சைதாப்பேட்டை சைதை. நெக்ஸ்ட் பார்க்கலாம். கருவூர் கரூர், கொடைக்கானல் கோடை, மணப்பாறை மணவை, விருதுநகர் விருதை, பரமக்குடி பரம்பை, சங்கரன்கோவில் சங்கை, அம்பாசமுத்திரம் அம்பை, அறந்தாங்கி அறந்தை, அலங்காநல்லூர் அலங்கை, சிங்களாந்தபுரம் சிங்கை, சிங்காநல்லூர் சிங்கை. சிங்களாந்தபுரம் சிங்காநல்லூர் ரெண்டுமே சிங்கை தான். மயிலாடுதுறை மயூரம், சேந்தமங்கலம் சேந்தை, சோழிங்கநல்லூர் சோளிங்கர், திருவண்ணாமலை அருணை, திருவண்ணாமலை அருணை, கருந்தட்டைக்குடி கரந்தை, கருந்தட்டைக்குடி கரந்தை, கரிவலம் வந்த நல்லூர் கருவை, ராமநாதபுரம் முகவை. ராமநாதபுரம் ஊரோட மருவு பெயர் என்ன? முகவை. நாகர்கோவில் நாஞ்சி, மயிலாடுதுறை மாயூரம், திருத்தணி தணிகை, வேதாரண்யம் வேதை, திருச்செந்தூர் செந்தூர், திருச்சீரலைவாய் அலைவாய். மொத்தம் மூன்று மருவு பெயர்கள் இருக்குது திருச்செந்தூருக்கு. செந்தூர், திருச்சீரலைவாய், அலைவாய். தருமபுரி தகடூர், உசிலம்பட்டி உசிலை, காஞ்சிபுரம் காஞ்சி, பாளையங்கோட்டை பாளை, ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி, அருப்புக்கோட்டை அறுவை, சிதம்பரம் தில்லை. சிதம்பரம் ஊரோட மருவு பெயர் என்னது? தில்லை. சேதுராயன்புத்தூர் சேராத்து, சேதுராயன்புத்தூர் சேராத்து. திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரின்னு சொல்லுவாங்க திருக்குருகூரை. இதோட மருவு பெயர் என்னது? குருகை. உறையூர் உறந்தை. திருவாரூர் ஊரோட மருவூர் பெயர் என்ன? ஆரூர். மயிலாப்பூர் மயிலை, வண்ணாரப்பேட்டை வண்ணை, பூவிருந்தவல்லி பூந்தமல்லி, சைதாப்பேட்டை சைதை, வானவன் மாதேவி மானாம்பதி. வானவன் மாதேவியோட ஊரோட மருவு பெயர் என்னது? மானாம்பதி. மன்னார்குடி மன்னை, நாகப்பட்டினம் நாகை, புதுக்கோட்டை புதுகை, புதுக்கோட்டை புதுமைன்னு சொல்லலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ரெண்டு தான். புதுச்சேரி புதுவை, புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டைக்கு வந்து புதுகை.
கும்பகோணம் குடந்தை, திருச்சிராப்பள்ளி திருச்சி. சோழ நாட்டோட மருவு பெயர் என்னது? சோநாடு. மூணு சுழினா. சோழ நாட்டோட மருவு பெயர் என்னது? சோநாடு. நாகப்பட்டினம் நாகை. உதகமண்டலம் உதகைன்னு இதுக்கு முன்னாடி பார்த்தோம். ஊட்டிங்கிறது நம்மளுக்கு இப்போ ரீசெண்டாக நம்ம சொல்கிறது. உதகமண்டலத்தோட மருவு பெயர் என்னது? உதகைனாலும் கரெக்டு தான், ஊட்டினாலும் கரெக்டு தான். பைம்பொழில் பம்புலி. கோவன்புத்தூர் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் கோவை. கோவன்புத்தூரோட மருவு பெயர் தான் கோயம்புத்தூர். கோயம்புத்தூரின் மருவு பெயர் தான் கோவை. தேவக்கோட்டை தேவோட்டை. திருநெல்வேலி நெல்லை. இது ஆல்ரெடி பார்த்தாச்சு. செங்கற்பட்டு செங்கை. திருநின்றவூர் திண்ணனூர். தஞ்சை தஞ்சாவூர். ஸோ இதுதான் வந்து ஊர் பேரோட மருவு. பைம்பொழில் பம்புலி, நாகப்பட்டினம் நாகை, வானவன் மாதேவி மானாம்பதி, வண்ணாரப்பேட்டை வண்ணை, உறையூர் உரந் உறந்தை, திருக்குருகூர் குருகை, சேதுராயன்புத்தூர் சேராத்து, பாளையங்கோட்டை பாளை, தருமபுரி தகடூர், திருத்தணி தணிகை, ராமநாதபுரம் முகவை, கரிவலம் வந்த நல்லூர் கருவை, கருந்தட்டைக்குடி கரந்தை, சேந்தமங்கலம் சேந்தை, சிங்களாந்தபுரம் சிங்காநல்லூர் ரெண்டுக்குமே சிங்கை, அலங்காநல்லூர் அலங்கை, அம்பாசமுத்திரம் அம்பை, சங்கரன்கோவில் சங்கை, விருதுநகர் விருதை இல்லைன்னா விருதுப்பட்டின்னு நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு இதில் பார்த்து படிச்சிருக்கோம். கொடைக்கானல் கோடை, மன்னார்குடி மன்னை, கும்பகோணம் குடந்தை, தஞ்சாவூர் தஞ்சை. இதுதான் வந்து ஊர் பெயர்களின் மருவு. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு டாபிக் பார்க்கலாம். Thank you.